பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரும் 17ஆம் தேதி சென்னையில் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என வலியுறுத்தி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், சமூக நீதியில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு இயக்கத்தையும் சந்தித்து அந்த தலைவர்களிடத்திலே அன்புமணி ராமதாஸ் அவருடைய கடிதத்தை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய Vijay அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பில் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக இன்று தவெகவினுடைய கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கடிதத்தை இன்று வழங்கியிருக்கிறோம். நிச்சயமாக போராட்டத்தில் எங்கள் கட்சியின் சார்பில் கலந்து கொள்வார்கள் என்று எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள்.
தமிழக வெற்றி கழகம் வந்து முழுமையா திமுகவை எதிர்க்குது. ஆனாலும் கூட தவெக தனித்து போட்டியிடும் பண்ணுது. ஆனா ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்றிணைய வேணும் அதிமுக சொல்லுது. பாமகவோட நிலைப்பாடு என்ன சார்?
அதாவது இந்த சந்திப்பை பொறுத்தவரையில் தவெக இயக்கம் ஆரம்பித்த முதல் மாநாட்டிலிருந்தே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய அமைப்பாக இது இருக்கிறது. திராவிட இயக்கத்திற்கெல்லாம் இன்றைக்கு பாடம் சொல்லக்கூடிய வகையில் இவருடைய கருத்து என்பது அமைந்திருக்கிறது. எனவே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அவருக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். திமுகவிற்கு மட்டும் நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை. காரணம், அவர்கள் எடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள், எடுக்க மாட்டோம் என்ற முடிவோடு இருக்கிறார்கள். எனவே தூங்குகிறவர்களை எழுப்பலாம், தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. எனவே அவர்களை தவிர திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு கூட நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். எனவே இது போராட்டத்திற்கான அழைப்பு. மற்றபடி அரசியல் ரீதியான யாருடன் யார் சேர்கிறார்கள், என்ன கூட்டணி என்பதெல்லாம் தலைவர்கள் முடிவெடுப்பார்கள். அது அதற்கான தருணம் இது அல்ல.